அனைவருக்கும் வணக்கங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து தூத்துக்குடியிலேருந்து ஒரு டூ தௌசண்ட் பிளான்ஸ் ஆர்டர் கொடுத்துருந்தாரு. ஒன் கேஜி பேக்கில் எனக்கு ஆந்திரா பன்னீர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் கொடுத்த அடுத்த நாளே நம்ம டெலிவரி பண்ணோம். ஸோ நான் இந்த மாதிரியான கஸ்டமர்ஸ்க்கு யாராவது பிளான்ஸ் வேணும் அப்படின்னா ஸோ எங்களால் டோர் ஸ்டெப் டெலிவரியும் பண்ண முடியும். நீங்கள் ஒன் ஆர் டூ டேஸில் எங்களால் டெலிவரி கொடுக்க முடியுங்க. ஸோ ஆன்லைன்லேயும் நம்ம பிளான்ட் அனுப்புறதுனால உங்களுக்கு என்றைக்கு பிளான்ஸ் வேணும் அப்படின்றத பிஃபோர் டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடியே சொன்னால் தான் ஸோ எங்களுக்கான உங்களுக்கு கன்ஃபார்மான டேட் என்றைக்கு கொடுக்க முடியும் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணி சொல்ல முடியும். பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் எந்தளவுக்கு குவாலிட்டியாக கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு குவாலிட்டியாக கொடுக்க முடியுங்க. ஸோ நீங்கள் நேரில் வந்து தான் வாங்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலும், நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு டோர் ஸ்டெப் டெலிவரி எங்களால் பண்ண முடியும். அவர் ஒரு டூ தௌசண்ட் பிளான்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தார். அதுக்கு முன்னாடி லேண்ட் எல்லாம் ப்ரிப்பேர்டாக வச்சுருந்தார். அவர் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப்பு தான் பண்ணுறதா சொல்லியிருந்தார். செடிக்கு செடிக்கான இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை அடியும் அகலம் வந்து ஆறு அடியும் விட்டு பண்ணியிருந்தார். முன்னாடியே நம்ம சொன்னோம், சரி இந்த அளவுக்கு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடியே லேண்ட் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் பிளான்ஸ் ஆர்டர் பண்ணார். அவர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆர்டர் பண்ணார்னா நாளைக்கு அவங்களுக்கு பிளான்ஸ் நம்ம டெலிவரி கொடுத்துட்டோம். கஸ்டமர் வந்து நான் பிளான்ஸ் வந்து நல்லாவே குவாலிட்டியாக இருக்குன்னு சொன்னார். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது பிளான்ஸ் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஸோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கான பிளான்ஸை குயிக்காக டெலிவரி பண்ண முடியும். நாங்கள் ப்ராஜெக்ட் விஷயமா இருந்தால் கூட நீங்கள் கால் பண்ணலாம். ஸோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ரீசனபிளான விலையாக இருக்குங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த நர்சரி போனாலும் கொட்டேஷன் கொடுத்து பாருங்கள், நம்மளுடைய நர்சரிக்கும் அவங்களுடைய நர்சரிக்கும் ஸோ கண்டிப்பாக வேரியேஷன் இருக்குங்க. ஸோ அந்தளவுக்கு குவாலிட்டியான பிளான்ஸையும் தர முடியும். உங்களுக்கு தரமான பொருட்கள் மட்டும் இல்லாமல் விலையும் குறைச்சி எங்களால் தரமான பொருட்களை தர முடியுங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான பொருட்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு செடிகள் மட்டும் கொடுக்கறதும் இல்லாமல் அந்த செடிகளுக்கு தேவையான உரம், மருந்து எல்லாமே கொடுத்து நாங்கள் பராமரிக்கிறதுக்கான வழிமுறையும் உங்களுக்கு கைட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரியான செடிகள் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு தரமான செடிகளை மட்டும் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கைடன்ஸும் கொடுப்போம். ஸோ உங்களுக்கு பக்கபலமாக இருக்க முடியுங்க.